திருப்பூர் மாவட்டத்திலே தேர்தல் நடத்தை விதி மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அமலில் உள்ளது. குழுக்கள் flying squad, static surveillance team, அது போன்ற வீடியோ வியூவிங் டீம் என 64 குழுக்கள் அமைக்கப்பட்டு நடத்தை விதி இது குறித்து ஏதாவது மீறல் இருந்தால் புகார் அளிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதுக்குன்னு பிரத்யேக எண் வந்து இருக்குது. 1800 425 6989.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 குறித்து அறிவிப்பு இந்திய தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டதை தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்திலே தேர்தல் நடத்தை விதி மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அமலில் உள்ளது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தேர்தலுக்கான சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. வாக்காளர் பட்டியலை பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் 23,44,810 வாக்காளர்கள் உள்ளனர். அதே போல் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் 15,98,443 வாக்காளர்கள் உள்ளனர். அது சட்டமன்ற தொகுதி வாரியான பிரேக்கப் வந்து இப்போ ப்ரெஸ் நோட்டில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். எம்சிசி ஃபோர்ஸில் இருக்கிறதுனால, தேர்தல் நடத்தை விதி அமலில் இருக்கிறதுனால இப்போ வந்து குழுக்கள், கண்காணிப்பு குழுக்கள், flying squad, static surveillance team, அது போன்ற வீடியோ வியூவிங் டீம் என 64 குழுக்கள் அமைக்கப்பட்டு எல்லாம் வந்து ஃபீல்டில் இருக்காங்க. வாக்குச்சாவடி மையங்களை பொறுத்த வரைக்கும் 2520 வாக்குச்சாவடி மையங்கள் வந்து நம்ம மாவட்டத்தில் இருக்குது. 1500 வாக்காளருக்கு மேற்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவுரைப்படி அங்கே வந்து துணை வாக்குச்சாவடிகள் அமைக்க 20 வாக்குச்சாவடிகளுக்கு முன்மொழிவுகள் வந்து நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு அமைச்சிருக்கோம். ஒப்புதல் பெற்றவுடன், ஒப்புதல் பெற்று அந்த 20 வாக்குச்சாவடி துணை வாக்குச்சாவடிகள் வந்துவிட்டால் நமக்கு வந்து 2540 வாக்குச்சாவடிகள். இன்றைக்கி தேதியில் 2520. நம்ம தேர்தல் கட்டுப்பாட்டு அறை மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் நிறுவியிருக்கோம். ஃபங்க்ஷனில் இருக்குது. 24 மணி நேரமும் பொதுமக்கள் புகார் அளிக்கணும், தேர்தலில் நடத்தை விதி இது குறித்து ஏதாவது மீறல் இருந்தால் புகார் அளிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதுக்குன்னு பிரத்யேக எண் வந்து இருக்குது. 1800 425 6989 அப்படின்ற நம்பர் இருக்குது. அதே போல் வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்குன்னு தெரிஞ்சிக்க விரும்பணும், அந்த மாதிரி வாக்காளர் சம்மந்தமான ஏதாவது தகவல்கள் வேணும்னா 1950 இருக்குது. புகார்கள் கொடுக்கணும்னா சிவிஜில் ஆப் இருக்குது. ஆன்லைன்லேயே நம்ம இருக்கிற இடத்துலேருந்தே ஒரு புகைப்படத்தை எடுத்து அல்லது ஒரு செய்தியை வந்து அங்கேருந்து அனுப்பணும்னா சிவிஜில் ஆப் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சென்ட்ரலைஸ்டாக இங்கே தேர்தல் கட்டுப்பாட்டு அறையில் வந்து கண்காணிச்சிட்டு வரோம்.
அலுவலர்களை பொறுத்த வரைக்கும் 12,500 அலுவலர்கள் வந்து தேர்தல் பணியில் ஈடுபடுத்துகிறோம், அரசு பணியாளர்களை. காவல்துறை பொறுத்த வரைக்கும் 4500 காவல்துறை அலுவலர்கள் வந்து இந்த தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட போகிறார்கள். இது பொதுவான தகவல்கள். மற்றது வந்து டீட்டெயிலாக அந்த ப்ரெஸ் நோட்டில் வாக்காளர், வாக்குச்சாவடி அதெல்லாமே கொடுத்துருக்கோம். நம்ம கண்காணிப்பு வாகனங்களை பொறுத்த வரைக்கும் 64 கண்காணிப்பு குழு இருக்காங்க. அத்தனை நம்ம வாகனங்களில் அத்தனை வாகனங்களும் ஜிபிஎஸ் பொருத்தப்பட்ட வாகனங்கள் தான். இப்போது நம்ம கண்ட்ரோல் ரூமில் பார்த்தோம்னா நம்ம கூட பார்க்கலாம், நம்ம ப்ரெஸ் மீட் முடிஞ்சோன்னா கூட போய் பார்க்கலாம். பட் இங்கேயே கூட டிஸ்பிளே கூட இருக்குது, கனெக்ட் பண்ணிக்கலாம். எந்தெந்த வாகனம் எங்கெங்கே இருக்குது எல்லாமே நம்ம வந்து இங்கேருந்தே சென்ட்ரலைஸ்டாக கண்ட்ரோல் ரூம்லேயும் சரி, எங்கள் மொபைல்லேயே கூட கண்காணிக்கிற அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது. 360 டிகிரி கேமரா இருக்குது. அந்த கேமரா வந்து இங்கேருந்தே கூட நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். 360 டிகிரி கேமரா இங்கேருந்தே நாங்கள் மொபைலில் ஆப்ரேட் பண்ணிக்கலாம், கேமரா ரொட்டேட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.